எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு எங்க அக்காவுக்கு சடங்கு இருக்கணும். அதனால இங்க பெரியப்பா வீட்டில் சமையல் பண்ணோம். சமையல் பண்ண குமாரண்ணே வந்தாங்க. அங்கே காலையிலே வந்து சமையல் பண்றது பார்க்க இருக்கும். இங்க இப்போ பருப்பு சாப்பாடு, ரசம், சிக்கன், வேற கூட்டையெல்லாம் வைக்கிறேன். அங்கே சமைச்சுன்னு சாப்பிடுவோம். எல்லாரும் சாப்பிடுவாங்க. பாய்.
ஹாய் நண்பர்களே, எல்லாத்துக்கும் வணக்கம். கிறிஸ்பியாக வாய்ஸில் அழகாக நீங்கள் சமையல் எப்படி நடக்கு என்ன ஏதுன்ட்டு தெரிஞ்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் காலையிலே 5:45க்கு 5:30க்கெலாம் அங்கே போயாச்சு. அங்கே போய் என்ன சமையல் எப்படி நடக்கு என்ன ஏதுன்னு பார்க்கறதுக்காக போயிருந்தோம். அண்ணன் பொண்ணுக்கு சடங்கு இன்றைக்கி. மொத்தம் ரெண்டு பொண்ணு உண்டு. மூத்த பொண்ணு இப்போ தான் சடங்காகிருக்கு. அதனால் சரி அங்கே சமையல் நடந்துகிட்ருக்கு, எப்படி நடக்கு என்ன ஏதுன்னு பார்க்கலான்னு தான் போயிருந்தோம். காலையிலே வேலையை தொடங்கிடுவாங்கன்னு தெரியும். அதுக்குள்ளே காய்கறியெல்லாம் வெட்டி முடிச்சிட்டாவ. தேங்காய் துருவது மட்டும் தான் பாக்கி இருந்துச்சு. அது மட்டும் இல்லாமல் நான் போகும்போது சாம்பார் ரெடி ஆகிட்டு இருந்து பருப்பு ஒரு இதில் மாற்றியெல்லாம் எடுத்து வச்சாச்சு. சாம்பாருக்கு காய்கறி அவிய போடுறதுக்காண்டி போட்டிருந்தா ஒரு இதில் தட்டிகிட்டு இருந்தாவ, இன்னொரு இதில் வாழைக்காய் போட்டு அவிச்சிட்டு இருந்தாவ. இந்த மாதிரி வேலைகள்லாம் கொஞ்சம் கொஞ்சம் நடந்துகிட்டு இருந்து வேறு அங்கே டெக்கரேஷன் பண்ணியிருந்தாவ. அதையும் லேசாக வீடியோ எடுத்துக்கிட்டேன். சமையல் என்ன நடக்குது அப்படின்னு பார்க்கறதுக்காக கொஞ்சம் ஆசையாக இருந்துச்சு. ஏன்னா நம்ம இதுவரை எங்கேயும் போய் பார்த்ததில்ல. சரி ஒன் டைம் போய் பார்க்கலாம் அப்படிங்கக்காண்டி தான் காலையிலே நானும் போய் பார்த்தேன். நல்லா தான் இருக்குது. காலையிலே விடிய காலையிலே நேரமே எந்திரிச்சு போய் அந்த சமையல்லாம் பார்க்கும்போது, ஆனால் புகை மூட்டம் கொஞ்சம் அதிகமாக இருந்துச்சு. அதனால் அதில் ரொம்ப நேரம் நின்னு வீடியோ எடுக்க முடியல. அதனால் முடிஞ்ச வரைக்கும் கொஞ்சம் கொஞ்சம் வீடியோ எடுத்துக்கிட்டேன். சரி எப்படி பண்ணுறாங்க என்ன ஏது அப்படின்னு பார்க்கறதுக்கு. இது வந்து குமாரண்ணா சமையல் தான். நம்ம ஊரில் குமாரண்ணா சமையல் வந்து நல்லாயிருக்கும் அப்படின்ட்டு எல்லாத்துக்கும் தெரிஞ்சது தான். நம்ம சரௌண்டிங்லேயே இப்போதைக்கு இவங்க தான் ரொம்ப ஃபேமஸாக இருக்காங்க அப்படின்ட்டு உண்மையை சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் சமையல் பண்ணதுக்கு மொத்தமே ரெண்டே ரெண்டு பேர் தான். அவரும் அவங்க கூட இன்னொரு அண்ணன் தான் கூட்டிட்டு வந்திருக்கார். அவர் காய்கறியெல்லாம் வெட்டிட்டார். இவர் சமையலெல்லாம் மேக்ஸிமம் நீட்டாக பண்ணி முடிச்சிருவார். அந்தளவுக்கு ருசியாக இருக்குன்னு சொல்லலாம். கண்டிப்பாக எல்லோரும் நீங்கள் குமாரண்ணன் சமையலை சாப்பிடாத ஆட்கள் இருக்க மாட்டீங்க. அந்தளவுக்கு சாப்பிட்டு பார்த்துருந்தா அவருடைய ருசி என்ன, கைப்பக்குவம் என்ன அப்படின்ட்டு உங்களுக்கு கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும். அது மட்டும் இல்லாமல் இப்போ யாருமே மண்டபத்தில் தான் எல்லாருமே மண்டபத்தில் தான் ஃபங்க்ஷன்லாம் பெருசாக எடுத்து பண்ணிகிட்டு இருக்காங்க. யாருமே இப்போ வீடுகளில் வச்சு எதுவும் பண்ணுறதில்ல. ஏன்னா வேலை அதிகமாக இருக்கும் அப்படி இப்படின்ட்டு எல்லாமே கேட்ரிங் அது இதுன்னு விட்றாங்க. இது அப்படி இல்லை, நாங்கள் வீட்டிலேயே ஃபங்க்ஷன் எடுத்து பெருசாக பண்ணிகிட்ருக்கோம். அது மட்டும் எல்லாமே குடும்பக்காரங்க, எல்லா குடும்பக்காரங்களையும் கூப்பிட்டு நல்லா கிராண்டாக பெருசாகவே பண்ணுறோம் அப்படின்ட்டு சொல்லலாம். அந்தளவுக்கு மிகவும் சிறப்பான ஃபங்க்ஷனாக இது அமைய போகுது. ஏன் அப்படின்னா நம்ம வந்து பொதுவாகவே மண்டபத்தில் பண்ணிவிட்டு அப்படியே எல்லாத்தையும் அனுப்பி விட்ருவோம். இது வீட்டுக்கு வந்து எல்லோரும் பார்த்து எடுத்து பேசி கலந்து எடுத்து அந்த மாதிரி பண்ணுற காலங்கள்லாம் இப்போ இல்லை. அதனால் முடிஞ்ச வரைக்கும் எல்லோரும் வீடுகளில் ஃபங்க்ஷன் எடுத்து பண்ணும்போது நல்லாயிருக்கும். நாங்கள் இது தோட்டத்தில் தான் வந்து அண்ணன் இருக்கக்கூடிய வீடு வந்து ஒரு தோட்ட ஏரியாங்கிறதுனால தோட்டத்திலே சமையல் பண்ணதுக்கு எல்லாமே ஏற்பாடு பண்ணிட்டோம். அங்கே தான் சாப்பாடும் அங்கே தான் மதியத்துக்கு அருமையாக இருக்கும் அப்படின்ட்டு கண்டிப்பாக சொல்லலாம். அதாவது பந்தி விளம்புறதா இருக்கட்டும், எது பண்ணதாக இருக்கட்டும், எல்லாமே ஒரு ஏ அதை கொண்டா இதை கொண்டா அப்படின்னு சொல்லி மாறி மாறி பந்தி பரிமாறும்போது ரொம்ப சூப்பராக இருக்கும். ஏன்னா அந்த பழைய காலத்து ஆட்களுக்கு தெரியும் எந்த அளவுக்கு இருக்கும் அப்படின்ட்டு. ஆனால் இப்போ யாருமே அதை விரும்புறதில்ல. பழைய காலத்து ஆட்களே கேட்ரிங் விடக்கூடிய அளவுக்கு மாறி போயாச்சு. ஏன் அப்படின்னு தெரியலை. நிஜமாவே வீடுகளில் ஃபங்க்ஷன் எடுத்து பண்ணும்போது ரொம்ப கலகலப்பாக ஜாலியாக இருக்கும். என்ஜாய் பண்ணுங்கள் அந்த வீடியோவை பார்த்து.